பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம Yogam YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
நமச்சிவாய. அன்பான அன்பர்களே, ஒவ்வொரு வருடமும் தை 1ஆம் தேதி மற்றும் ஆடி 1ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் 6 மாத காலம் நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய மூச்சு, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய வெற்றி, நம்மளுடைய குடும்பம் வளர்ச்சி, எல்லா வகையான சௌபாக்கியங்களும் வளர்ச்சிகளும் நோயற்ற தன்மையும் மாற்றுவதற்காக, நாடி மாற்றுறதுக்காக ஒரு சொல்லிக் கொடுப்பேன் உங்களுக்கு. கரெக்டா? ஆடி 1ஆம் தேதி நாடி மாற்றுங்க, 6 மாத காலம் சுகமாக இருக்கலாம் என்று சொல்லியிருப்பேன். தை 1ஆம் தேதி நாடி மாற்றுங்க, அந்த 6 மாத காலம் நமக்கு எந்த ட்ரபிள் வராது, வளர்ச்சி மட்டுமே. அதே போல ஆடி 1ஆம் தேதி கரெக்டாக வர புதன்கிழமை வருது. சூரிய உதயம் 5:34 கோயம்புத்தூர், சென்னைக்கும் அதே டயத்தில் இருக்கும், கொஞ்சம் மாறி இருக்கும் 5 நிமிஷம், நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கலாம். 5:30 மணிக்கு முன்னாடி 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். புதன்கிழமை ஏர்லி மார்னிங் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு காலை கடமைகளை முடிச்சுட்டு அந்த நாள் என்பது 6 மாதம், அந்த நாளை விட அந்த நேரம்தான் முக்கியம். அந்த நேரத்தில் பர்டிகுலராக 2 ஹவர்ஸ் தான் முக்கியம். 2 ஹவர்ஸ் நம்ம சங்கல்பம் செய்து விட்டால் 6 மாத காலம் இந்த கிரகத்தின் தாக்கம், பிரபஞ்சத்தின் தாக்கம் நமக்கு இருக்காது. பிரபஞ்சத்தின் தாக்கம் பாசிட்டிவாக நமக்கு மாறும். எப்படி என்னன்னு கேட்கலாம். இது என்னப்பா கேலி கூத்தா இருக்கலாம், இது என்ன உண்மையான்னு இருக்கலாம். சரம் அறிந்தவர்கள் சகலத்தையும் அறிந்தவர்கள். சரம் அறிந்து விட்டால் பரத்தில் இருக்கின்ற சக்தியெல்லாம் அறிந்து விடலாம். ஆதியிலே பிறந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிரகத்தின் ஆட்டியம் நடந்தது. கிரகத்தின் சுழற்சியால் காலங்கள் உதயமானது. காலத்தின் சுழற்சிக்குள் மூச்சு அடக்கம், மூச்சுக்குள் காலங்கள் அடக்கம், அந்த மூச்சினுள் மனோ சக்தி அடக்கம், அந்த மனதின் மையப்புள்ளி பிராணனின் மையப்புள்ளியாக இயங்கி நம் மூச்சுக்குள்ளே உள்ளும் முகமாக உள்கதி வெளிகதியாக நம்மை பிரமாண்டமாக நம்மை நலனாக சுவாசிக்கின்ற சர்வ பிராண சர்வ ஈஸ்வர, ஸ்வரம் என்றால் மூச்சு, மூச்சிலே கலந்திருக்கின்ற ஆற்றல். அதுல திதி சக்தி இருக்கு, கிரக சக்தி இருக்கு, யோக சக்தி இருக்கு, கரண சக்தி இருக்கு, நவ கிரகங்களுடைய சக்தி, பிரபஞ்சத்தினுடைய அத்தனை தன்மைகளும் 96 தத்துவங்களும் அடங்கிய அத்தனை ஆற்றலும் கொண்ட விஷயங்களும் இந்த மூச்சுக்குள் அடக்கம். மூச்சை அடக்கி உள்ளே குளோஸ் பண்ண பிணம் என்று சொல்லுகிறாங்க. கரெக்டா? அப்ப மூச்சுக்குள் தான் எல்லா விஷயங்களும். யோகத்திலே மூச்சு சிறந்தது. யோகத்திலே சிறந்தது சரகலை. சரத்துக்கு மிஞ்சி உலகத்தில் எதுவும் இல்லை, அந்த கலைக்கு மிஞ்சி. சரம் அறிந்து விட்டால், சரம் என்றால் உள்ளும்புறமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற வாசி. அந்த வாசி என்றால் சிவா என்று வரும். அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு கிரகத்தின் சுழற்சியாக, பூமியின் மைய அச்சின் சுழற்சிக்காக சூரியனின் மைய கோட்டுப்பாடில் இயங்கிட்டு இருக்கு. அப்ப பூமியோட நம்ம கனெக்டட். அப்ப பூமி என்ற சக்தி நமக்கு, இந்த பூமி தாய் நம் உடம்பை வாழ வைத்து வளர வைத்து மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறது. கரெக்டா? அந்த சுழற்சி, பூமியினுடைய சுழற்சி, சந்திரனுடைய ஓட்டம், சூரியனுடைய பார்வை, பிராணசக்தி, இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் என்று சொல்வார்கள். உத்தராயண வடக்கு பயணம் சூரியன் ஹீட்டா இருக்கும். அப்ப ஹீட் சம்பந்தமான நோய்கள்லாம் வரும். தெற்கு பயணம் குளிர்ச்சி. சூரியன் குளிர்ச்சி என்றால் பிராணன் உடம்புக்குள்ள கம்மியாயிரும், பிராண ஓட்டம் தடைபடும், உயிர் சக்தி தடைபடும், எலும்புகள்லாம் வலிமை இழந்துரும், மூட்டு வலியிலிருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கரெக்டா? நோய் தொற்ற ஆரம்பித்து விடும். உலகத்திலே நோய் கிருமிகள் எல்லாம் பரவத் தொடங்கும். மழை காலம் வந்துடும், குளிர்காலம் வந்துடும், காத்து காலம், மழை காலம், குளிர்காலம் வந்துருச்சா? எவ்வரி 6 மாசம் தட்சிணாயன காலத்திலே தெற்கு முகம், தட்சிணம் என்றால் தெற்கு முகம், தென் நாடுடைய சிவனே போற்றி என்று சொல்வார்கள். தட்சிணத்தை இயக்கு என்றால், தட்சிணத்தை என்றால் சூரியனை வலிமைப்படுத்து என்று அர்த்தம். அப்ப சூரியனை வலிமைப்படுத்தினா என்ன? சூரிய நாடியை வலிமைப்படுத்துதல் என்று அர்த்தம். அப்ப சூரிய நாடி என்றால் என்ன? வலதுகலை மூச்சு துவாரம். அப்ப வலதுகலை மூச்சு துவாரம் ஆடியினுடைய நாடியாகும். ஆடி மாதம் 1ஆம் தேதி இந்த கலை ஓட வேண்டும். அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மூக்கு அடைங்க, இழுத்து பாருங்க. இப்ப கூட செஞ்சு பார்க்கலாம். எது மேலும் கீழுமாக, இது நல்லா இருக்கு, இதை அடைக்குது பாருங்க. இப்ப இதை அடைச்சிட்டு இது கரெக்டா இயங்குதா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்? இதை அடைச்சுக்கிறேன். நன்றாக மங்கள். மூக்கு அடைச்சா எப்படி பேச முடியுது? மூக்கு கனகனன்னு பேசுறோம். கரெக்டா? அப்ப இது இயங்கல. இதுக்கு பேரு சூன்ய நாடி. சூன்ய நாடி என்பது இயங்காத நாடின்னு அர்த்தம். நன்றாக இருக்கிறீர்களா? பேச்சு நல்லா வருதா? அப்ப இதுலதான் இயங்குது.
இந்த நாடி வலது துவார, வலது மூக்கு துவார நாடி, மூச்சு துவாரம் மேலும் கீழுமாக இயங்க வேண்டும். எப்ப? புதன்கிழமை காலையில 5:30லிருந்து 6:30 7:30 மினிமம் 1 மணி நேரத்துக்கு மேலேயாவது இயங்கணும். அப்ப வலிமையான நாடி சூரிய நாடி, செயல்புரிகின்ற நாடி, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாடி, காரத்தன்மை உள்ள நாடி. நாட்டு இனிப்பு, அந்த டயத்துல இனிப்பு சாப்பிடக்கூடாது. 2 மிளகு எடுத்து போட்டுக்கலாம், ஒரு இஞ்சி டீ குடிச்சுக்கலாம். காரமா இருக்கணும். செயல் நிறைய, செயல் தாட்ஸ் நிறைய அது ஒன்று. பிசிக்கல் பாடி எக்ஸசைஸ் பண்றது, வாக் பண்றது, யோகா பண்றது, அதை ஆக்டிவேட் பண்ணணும். சரியா? இது ஆக்டிவ்ல இருக்கணும். 2 ஹவர்ஸா அது ஆக்டிவ் இல்லை. அந்த 2 ஹவர்ஸ்ல நமக்கு 6 மாத காலம் என்ன வேண்டும், குடும்பத்திற்கு என்ன வேண்டும், நம் வளர்ச்சிக்கு என்ன வேண்டும், உடம்பு நோயை நீக்கணும்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணலாம். எப்படி? அப்போ இது இயங்குதோ இல்லையோ அதை இயங்க வைக்கணுமா? அப்ப 5:30 மணிக்கு என்ன பண்ணணும்? இடதுகளை அடைச்சு வச்சிடணும். எதை வச்சு? ஒரு பஞ்சு வச்சு அடைச்சு வச்சிடணும். பஞ்சை நல்லா சுருட்டிக்கணும், அதுல நீட்டிட்டு இருக்கக்கூடாது. அப்ப அதுவே தும்மல் வரும். கரெக்டா? இல்லைன்னா ஒரு துணி போட்டு கட்டி நூலில் கட்டி லாக் பண்ணி உள்ள எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும், உள்ள விட்டுறக்கூடாது. இப்படி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வச்சுட்டீங்கன்னா இது ஓட ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து 2 மணி நேரம், 5:30 6:30 7:30. புரியுதுங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த பிசிக்கல் பாடி, உடம்பு வலிமையாக வேண்டும், என் செயல் வெற்றியடைய வேண்டும் என்று தியானம் பண்ணலாம், மூச்சு பயிற்சினா பண்ணலாம். இதுலேயே தான் போகும். கரெக்டா? அந்த மூச்சு இன்ஹேல் பண்றதும் எக்ஸ்ஹேல் பண்றதும் ஒரே தாட்ஸ்ல நமக்கு என்ன வேணும், உடம்பு சரியாகணும் அப்படின்னு நினைக்கலாம், உடம்பு வலிமையாகணும்னு நினைக்கலாம், இல்லை என்னுடைய வேலையெல்லாம் நல்லா வலிமையாகுதுன்னு நினைக்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவோ பிசிக்கல் பாடி ஹீட்டா நம்ம இருக்கணும். அன்னைக்கு ஃபுல்லாவே ஹீட்டா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியை தவிர்த்துடணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவிட்டி, எந்த அளவுக்கு ஆளுமைத்தன்மை, நம் உடம்பிலே உள்ளும்புறமாக ஆளுமைத்தன்மை வளர்த்துக்கணும், மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வளர்த்துக்கணும். அப்ப அன்னைக்கு புதன்கிழமை நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுறுசுறுப்பாக காலையிலிருந்து உறங்கும் வரை சுறுசுறுப்பாக வலது நாடியில இயக்குகிறோமோ, அந்த 6 மாத காலம் நாம் என்ன சங்கல்பம் அன்னைக்கு பண்றோமோ 6 மாதத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நீங்க புதன்கிழமை காலையில ரிஜிஸ்டர் பண்ணிரு. காலையிலேருந்து 2 ஹவர்ஸ் ஓட வைங்க. அதுல இருந்து அந்த நாள் முழுவதுமே எது வேண்டும், உங்களுக்கு எது அடைய வேண்டும், அந்த 6 மாத காலத்தை கடன் அடைக்க வேண்டும்னா கடன் அடைக்க வேண்டும், இல்லை நான் தொழில வலிமை அடைய வேண்டும்னா வலிமை அடைந்து விட்டேன் என்று சங்கல்பம் பண்ணணும். தொழிலை வெற்றி அடைந்து விட்டேன், அந்த இதுல இன்வெஸ்ட் பண்ண பெரிய ஆளாயிட்டேன், நான் எனக்கு நோய் இருக்குது அதை ரெடி பண்ணிட்டேன், நல்லா இருக்கு, என் நோயெல்லாம் நீங்கிருச்சு, என் குடும்பம் வளமாக இருக்கிறது, நான் ஆரோக்கியமா இருக்கேன், ஏதோ ஒண்ணு, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் குடும்பம் வளமாக இருக்குது, இந்த 2 வேலையே சங்கல்பம் பண்ணலாம் சாயந்தரம் வரைக்கும். அதுதான் மகா சங்கல்பம். நமக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். அப்ப இந்த நாடி எங்க வேண்டும்? 2 ஹவர்ஸ் மினிமம், 5:30லிருந்து 6:30 7:30 அதுக்கு மேலே இயங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மாத்திட்டே வாங்க. சரிங்களா? ஹார்டானது கொஞ்சம் மிளகு சாயந்தரம் வரைக்கும் 2 2 மிளகு பொட்டுக்கல்ல போட்டு அல்லது பூந்தி காரா பூந்தி போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வாங்க. சுக்கு காப்பி முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. ஹீட் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா இடது நாடி இயங்காம வலது நாடியில ஃபுல் டே வச்சுக்கிறது மகா ஆற்றல் ஆனது. சுறுசுறுப்பு அதிகமா சுறுசுறுப்பா இயங்கணும். பிசிக்கல் பாடி அந்த அளவுக்கு இயங்கணும். அப்படி பண்ணும் பொழுது ஆடி நாடியான சூரியகளை நன்றாக இயங்கும். ஆடி நாடியான சூரியகலையான தட்சிண நாடியானது இயங்கினால் அந்த 6 மாத காலம் தட்சிணா காலமான மகர சங்கராந்தியான தை 1ஆம் தேதி வரை இந்த உடம்புக்கு வெளிப்புறத்தால் வருகின்ற கிருமிகளால் வருகின்ற நோய் வராது. கரெக்டுங்களா? அப்படி இந்த நாடி ஓடிவிட்டால் அப்படி வருவதாக இருந்தாலும் சரியாயிரும். அது ஓடாம இடதுகளை ஓடக்கூடாது. இடதுகளை ஓட ரொம்ப துன்பங்கள் அந்த 6 மாதத்தில் வரும். புரிஞ்சுக்குங்க. வயதானவர்களாகட்டும் உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் இடதுகளை முடிஞ்ச அளவுக்கு அடைச்சு வச்சிடணும். 5:30, 6:30, 7:30, 2 மணி 5:30 மணிக்கெல்லாம் சூரிய உதயமாயிருது. முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஒரு நாள் குறிப்பிட்ட அந்த 2 hours registration பண்ணுங்க. மைண்ட் சங்கல்பம் நடந்ததாக நினையுங்கள். ஆடி என்பது தட்சிணத்திலே சூரியன் பயணமாகிறது. சூரியனுடைய மட்டுப்பகுது பிராணன் சூரியன் மட்டும் விட்டால் என்ன, சூரியன் என்ன லாங் டிஸ்டன்ஸ்ல அஸ்பர் நாசா அஸ்பர் நம்ம அஸ்ட்ரானமி படி லாங்கா போகுது. அப்ப என்ன அது காற்று குளிர்ச்சி பனி என்று வருகிறது அல்லவா? அப்ப உடம்பு என்ன அது உடம்பிலே பிராணனுடைய சக்தி போய்விடும், உடம்பிலே நோயின் எதிர்ப்பு தன்மை குறைந்து விடும். அப்ப நம்ம இப்பயே என்ன பண்ணும், வரக்கூடிய நோய்களெல்லாம் தீர்ப்பதற்கு வாதபித்த கபங்களை பேலன்ஸ் பண்றதுக்கு காலையில திரிகடுகு மாலையில திரிபலா சாப்பிட்டு பழகணும். சித்தர்கள் சொன்னார்கள் அல்லவா, குளிர்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ஒரு அருமருந்தாக காயல் கற்பமா காலையில் இஞ்சி கொஞ்சம், கடம்புகள் சுக்கு காப்பி, கடம்புகள் சுக்கு மாலையில் கடுக்காய், கடுக்காய் கடுக்காய் 10 தாய்க்கு சமம். கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருப்பான். கடுக்காய் சாப்பிடலாம், இல்ல திரிபலா சாப்பிடலாம். திரிபலா ஒரு வெது தண்ணியில போட்டு சாப்பிட்டுட்டு இந்த மூணையும் வரவிருக்கின்ற மழை காலத்தில் தொடங்கி 48 நாள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுங்க, டெய்லி ஹீட் ஆனா 2 நாள் விட்டுருங்க. ஆனா ஒரு மண்டலம் ஆகுவது நாம் காலையில் இஞ்சி கடும்புகள் சுக்கு மாலையில் கடுக்காய் என்ற ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கபம் என்ற யமம் ஓடிவிடும், கபம் என்ற யமம் ஓடிவிடும், உடம்பு வலிமையாகும். அப்போ உடம்பை காப்பாத்துறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் வச்சுக்கணும். லங்ஸ் தான் அஃபெக்ட் ஆகும். கிருமிகள், ராகுவானவன் கடலிலே இருக்கின்றான். நீரின் தன்மை சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் இந்த உலகத்திலே நீருக்குள்ளே விஷம் பரவும், நீரின் வழியாகத்தான் கிருமிகள் பரவும். இன்னும் ஒரு வருஷம் குரோத ஆண்டு ஓடிச்சு. 60 ஆண்டுகளுக்கு முன்னே குரோத ஆண்டு 1963 64 இருந்தது. இப்ப மீண்டும் அந்த குரோதம் ஆண்டு, இந்த குரோதம் ஆண்டு செவ்வாய் தான் ஆட்சி செய்கிறான். அப்ப வலிமையா ஒரு போர் இருக்கும், வார் இருக்கும். சனி அதுக்கு உறுதுணையாக மந்திரியாக இருக்கிறான். சனியும் செவ்வாயுமே எதிரிகள் தான். ரெண்டு பேர் சேர்ந்தாலே சண்டை நாட்டிலே என்று சொல்வார்கள், போர் என்று சொல்வார்கள். உலகத்திலே போர் மூழும் என்றுதான் குரோத ஆண்டு. அப்ப குரோதம் கள்ளர்கள் மிகுந்த ஆண்டு. கள்ளர்கள் மிகுந்த ஆண்டுனா நெட்டு வழியா கவனமா இருக்கணும். கிரிப்டோ கரன்சி போறேன், ஷேர் ட்ரேடிங் போறேன், கரெக்டா கவனமா இருங்க, எல்லாம் ஏமாத்துவாங்க. பணத்தை பத்திரப்படுத்தக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏமாற்றுவாளிகள் அதிகமாக இருப்பார்கள். அதனால ஏமாந்து போகக்கூடாது. நிறைய வந்து ஆட்டை போட்டுருவாங்க, நெட்டு வழியா ஆட்டை போடலாம், எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணா அது போனா காணா போய் திரும்பி வராது. அதனால உங்கள் பணத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குரோத ஆண்டு போய் கொண்டிருக்கிறது. குரோதம் என்றால் நட்பாக இருக்கட்டும் கவனமாக இருக்க வேண்டும், உறவாக இருக்கட்டும் கவனமா இருக்கும், நாடாக இருக்கட்டும் கவனமா இருக்கணும். நாட்டிலே போரும் மூழும். சில விஷயம் சின்ன விஷயத்துக்கு கூட ஆட்சி மாற்றத்தை கொண்டாரும். ஆட்சி மாற்றம் அல்ல, உலகத்திலே சில மாற்றங்களை கொண்டு வந்து பயங்கரமா போர் கூட வரும். சித்திரை மாதம் வரும். சித்திரை மாதம் 2025 ஜனவரிலிருந்து எடுத்து 6 மாசம் எடுத்தீங்கன்னா, அதுல இருந்து எடுத்தீங்கன்னா போர் வரக்கான வாய்ப்புகள் இந்த உலகத்திலே ஜாஸ்தி. அதனால ஆட்சி மாற்றத்தை வருகின்ற அத்த விஷயங்கள் இந்த உலகத்திலே பெருந்தலைவர்கள் ஆட்சி மாற்றம் நடந்தால் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடக்குது, அது கூட ஆபத்தாக விளையக்கூடும். அதனால அந்த ஆட்சி மாற்றங்கள் நாட்டிலே பல குழப்பத்தை உண்டு பண்ணும். அது ரூல் ஆஃப் குரோதாண்டோடைய ரூல். அதனால நாம எந்த இதுக்குமே தடையில்லாம பயணம் பண்ணணும்னா இந்த நாடி நன்றாக இயங்கிவிட்டால் அந்த 6 மாத காலம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. கரெக்டுங்களா? அதனால பிராணனை வலிமைப்படுத்துங்க. பிராணனை வலிமைப்படுத்தினா surya nadi இயங்கணும். surya nadi இயங்கும் பொழுது உடம்பு வலிமையாகும், செயல் வலிமையாகும், ஆளுமைத்தன்மை மேலும், ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அதிகமாகும். இப்படி பலதரப்பட்ட ஆற்றல் வாய்ந்ததான் சூரியன். சூரியன் என்றால் மதிப்பு கூடும் என்று சொல்வார். உடம்பிலே உள்ளே இருக்கின்ற பிராணசக்தி, உயிர் சக்தி, ஸ்கெலட்டன் சிஸ்டம், தலையாகட்டும் எல்லாமே சூரியன் தான். அப்ப ஆன்மாவாகட்டும் சூரியன் தான். சங்கரன் என்று சொல்வார்கள், சூரியன் ஆதித்யன் என்று சொல்வார்கள். சூரியன் என்றால் பூமி இல்லை, கரெக்டா? அப்ப சூரிய நாடியை ஆடி 1ஆம் தேதி ஆக்டிவேட் பண்ணுங்க. இந்த நாடி இந்த நாடி நல்லா பிரீத் பண்ணுங்க. மூக்கு அடைச்சிட்டு என்ன பண்ணலாம், மாத்திட்டு மாறிச்சுன்னா அப்படியே பிரீத் பண்ணலாம். இப்படி சங்கல்பம் இழுக்கும் போதே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், ஹோல்டு பண்ணிக்கிறேன் 5 செகண்ட், அதுலயே விடலாம். இதை எடுத்து வச்சுட்டு இதை அடைச்சிட்டு கூட பண்ணலாம். இதை அடைச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் அடைச்சிட்டு இதுல விடலாம். ஆனா இதுல இழுக்கக்கூடாது, இது சூன்யம். சூரிய மாடியில் இழுத்து சந்திர நாடியில் விடலாம், ஆனா சந்திர நாடியில் இழுக்கக்கூடாது.
நான் நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன். உள்ள நினைக்கிறேன் ஸ்கோல்டிங்ல, நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறேன், நன்றாகத்தான் இருக்கிறேன், இப்படி நினைக்கலாம். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், உள்ளுக்குள்ள ஆரோக்கியமாக நிற்கிறேன். 3-4 தடவை நினைச்சிட்டு விடலாம். ஒரு 60 பிரீத் 70 பிரீத் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு நாள் முழுவதும் பண்ணி பாருங்க. கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுங்க. இல்லை எனக்கு ஒரு செயல் தடையா இருக்கு, அந்த தடை நீங்கிருச்சு, தடை நீங்கிருச்சு, நீங்கிருச்சு, நான் செயலில் வெற்றி அடைஞ்சிட்டேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நல்ல இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், நல்ல இடத்துல வேலை. நாம் எது நடத்த வேண்டுமோ அது நடந்ததாக சங்கல்பம் செய்து வலது நாடியிலே இன்ஹேல் அண்ட் ஹோல்டு 5 செகண்ட். அந்த 5 செகண்டுங்கிறது 3 வார்த்தை 4 வார்த்தை நினைச்சிட்டு அதே நாடியில் உள்ளலாம், பக்கத்து நாடியில் உள்ளலாம். இந்த ஆடி ஒன்று அற்புதமான ஆடி ஒன்று ஆடிப்பெருக்கு தட்சிண நாடி என்ற சூரிய நாடி ஆக்டிவேட் பண்ணுங்க. வாழ்க்கை வளமாகுமாறு மாறும். நன்றி.